வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது பராபவ தமிழ் வருஷம் முழுவதும் அக்ஷர அப்யாஸம் வித்யாரம்பம் பற்றிய முழு விளக்கம் பதிவிட இருக்கின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். பராபவ தமிழ் வருஷம் முழுவதும் அக்ஷர அப்யாஸம் வித்யாரம்பம் பற்றிய முழு விளக்கம். இன்றைய இந்த வீடியோ பதிவானது நாம் அனைவருக்கும் மிகவும் முக்கியமான பதிவு. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித உயிர் பிராணிகளாக பிறந்த மனித மனித பிறவிகள் அனைவருக்கும் அக்ஷர அப்யாஸம் வித்யாரம்பம் இந்த விஷயமானது அனைவருக்கும் ஒன்றுதான். இதில் பிராமண வர்ணக்காரர்கள், சத்திரிய வர்ணக்காரர்கள், வைசிய வர்ணக்காரர்கள், சூத்திர வர்ணக்காரர்கள் என்ற தனித்தனியே யாரும் கிடையாது, யாருக்கும் கிடையாது. ஆனால் கலியுகம் ஆரம்பித்தவுடன் மனித பிறவிகளாக உள்ளவர்கள் அவரவர்களுக்கு தனித்தனியாக சாஸ்திரம் என்று பிராமண வர்ணக்காரர்களில் இருக்கும் வேத தர்ம சாஸ்திரம் படித்த மகா பண்டிதர்கள் வல்லுநர்கள் சொல்லி கலியுகத்தில் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரையும் அதர்ம வழியில் நடத்தி கொண்டு செல்வார்கள். அதனால்தான் கலியுகம் முழுவதும் நூறு சதவிகிதம் அதர்மமானது நடக்கும் என்று கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே ரிஷிகளால் எழுதப்பட்ட உண்மையான விஷயத்தை தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலாவதாக அக்ஷர அப்யாஸம் வித்யாரம்பம் என்றால் என்ன? இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதும் முதன் முதலாக பூமியில் பிறக்கும் அனைவருக்கும் கல்வி என்பது மிகவும் முக்கியமானது. குழந்தை பிறந்த நாளிலிருந்து அந்த குழந்தைக்கு இரண்டு வயதானது பூர்த்தியானவுடன், அதாவது பூர்த்தினாக்கா முடிந்தவுடன் இரண்டு வயசு முடிஞ்சிடுத்து அப்படின்னா தங்களது கிரகத்திற்கு இல்லத்திற்கு வேதம் படித்த பிராமணரை பிராமணரை அந்தணரை வரவழைத்து பூமியில் நெல்லை பரப்பி அந்த குழந்தையினுடைய தகப்பனாராகப்பட்டவர் தனது மடியிலே அந்த குழந்தையை அமர்த்தி கொண்டு குழந்தையினுடைய பவித்திர விரல், பவித்திர விரல்னாக்கா மோதிர விரல், இந்த விரல் அதாவது சுண்டி விரலுக்கு பக்கத்தில் இருக்கிறது, அந்த விரலை தகப்பனார் பிடித்து கொண்டு வேத பிராமணர் அந்தணரானவர் மந்திரம் சொல்ல குழந்தையினுடைய விரலை நெல்லியில் வை நெல்லில் வைத்து எழுத வேண்டும். இவ்வாறு செய்வதால் அந்த குழந்தையானது படிப்பில் கல்வியில் மிகவும் பிரமாதமாக இருந்து அந்த குழந்தைக்கு புத்தியானது நேர்மறை எண்ணங்களானது இருந்து மிக மிக க்ஷேமமாக அந்த குழந்தையானது இருக்கும். அதே சமயம் இந்த அக்ஷராபியாசம் வித்யாரம்பம் செய்ய வேண்டிய திதி வாரம் நட்சத்திரங்கள் அதனுடைய விவரத்தை இப்பொழுது சொல்லப் போகின்றோம். சப்தமி அதாவது துதியை, திருதியை, பஞ்சமி, சப்தமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி ஆகிய திதி நாட்களிலும் ஞாயிறு, திங்கள், புதன், வியாழன், வெள்ளி ஆகிய தினங்களிலும் ஆருத்ரா, திருவாதிரை, புனர்வசு, புனர்பூசம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுஷம், திருவோணம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்களிலும் இந்த மூன்று இந்த மேலே குறிப்பிட்ட இந்த திதி வாரம் நட்சத்திரம் ஆகிய இந்த மூன்றும் அந்த நாளில் நிச்சயமாக கண்டிப்பாக இருக்க வேண்டும். என் நன்னாளில் அக்ஷராபியாசம் வித்யாரம்பம் செய்யக்கூடிய லக்னமானது எந்த லக்னத்தில் வச்சு செய்யணும்னு சொல்லியிருக்கு? மிதுன லக்னம், கடக லக்னம், கன்னியா லக்னம், துலா லக்னம், தனுர் லக்னம், மகர லக்னம், மீன லக்னம் ஆகிய இந்த லக்ன லக்னங்களில் வைக்க வேண்டும். முக்கியமாக நீங்கள் இந்த லக்னத்தில் வைக்கும் பொழுது அந்த லக்னத்திற்கு எட்டாம் இடமானது சுத்தமாக இருக்க வேண்டும். அந்த லக்னத்திலேருந்து கணக்கு பண்ணணும், கிளாக் வைஸ் டைரக்ஷன், அதாவது வல வலமாக பிரதட்சணமாக அதை கணக்கு பண்ணோம்னா அதில் எட்டாம் இடமான இடத்துல வந்து எந்த விதமான கிரகங்களும் இருக்கக்கூடாது. அது சுத்தமாக இருக்கணும். இல்லை சுபகிரகங்கள் இருக்கலாம். சுபகிரகங்கள்னால் என்னன்னாக்கா சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் இவா இருக்கலாம். இந்த அக்ஷராபியாசம் வித்யாரம்பம் செய்யும் நாளில் மிக மிக முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்னவென்றால் ராகுகாலம், யமகண்டம், கரிநாள், சூன்யதிதி, வாஸ்து நாள். அந்த நாளானது அந்த அக்ஷராபியாசம் செய்யக்கூடிய குழந்தையினுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து அன்றைய நட்சத்திரமானது பதினேழாவது நட்சத்திரமாகவும் இருக்கக்கூடாது. இது மிக மிக முக்கியம்.
அந்த குழந்தையினுடைய நட்சத்திரத்திலிருந்து அன்னைக்கு நட்சத்திரமானது பதினேழாவது நட்சத்திரமாக இருக்கக்கூடாது. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து நாம் அனைவரும் இனிமேலாவது அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சசந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.